ஏஐட்ட போயிட்டு இதை பாரு, எனக்கு இது மாதிரி ஒரு வெப்சைட் மாதிரி ஒன்று வேணும், இதுக்கு ஒரு கோடிங் எழுதி கொடு அப்படின்னு கேட்டால் அது அந்த கோடை எழுதி கொடுத்துரும். அந்த கோடை எடுத்து நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். அந்த அளவுக்கு இந்த என்ட்ரி லெவல் ஜாபை ஃபுல்லாக காலி பண்ணிடுச்சு. அதாவது 2015இல் எப்படி இருந்ததுன்னா, இந்த பேசிக் கோடிங் தெரிஞ்சிருந்தாலே போதும், லைஃப் வந்து நமக்கு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் செட் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி இருந்தது காலம் அது. ஏன்னா இதை தெரிஞ்சாலே உள்ளே போய்க்கலாம். உள்ளே போனதுக்கப்புறம் காம்ப்ளெக்ஸான விஷயங்கள்லாம் மேலும் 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 கற்றுக்கிட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பைத்தான், கேர்ள் அப்படி இப்படின்னு நிறைய கற்றுக்குறாங்க. இதெல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் ஆன் ஜாப்ல கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு அப்படியே அடுத்த லெவல் ப்ரொமோஷன், அடுத்த லெவல் ப்ரொமோஷன், அப்புறம் ஃபாரின்னு, ஆன் சைட்டு அப்படின்னு பல விஷயங்கள் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கும். இப்போ இந்த என்ட்ரி லெவல் ஜாப் கட்டாயி போச்சு. அதாவது 2023வது வருஷத்துல விப்ரோல எடுக்கப்பட்ட மொத்த ஆட்கள், அதாவது இந்தியா முழுக்க இந்த என்ட்ரி லெவல் ஜாப் எவ்வளோ பேர் எடுத்திருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. இந்த வருஷம் 2025ல மொத்தமே 1.5 லட்சம் பேர் தான் எடுத்திருக்காங்க. 1 லட்சம் பேர் கட்டாயம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக டிசிஎஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரி லெவல் ஜாப் வெறும் 625 பேர் தான் இந்த வருஷம் எடுத்திருக்கிறாங்க. இந்த சோகால்டு ஜூலை வரை உள்ள காலகட்டத்தில் வெறும் 625 பேர் மட்டும் தான் எடுத்திருக்கிறாங்க.